அவளையும் இந்த மண்ணாங்கட்டி தின்னுட்டான் பச்சை காய்கறி தின்ன உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க காய்கறி கிடைக்காரங்க நீ காய்கறி தின்னா அவன் வியாபாரத்துக்கு நல்லது ராம் உண்டோம் ராமுவாவது அன்னைக்கு குதிரையில அடிபட்டு சா கடந்து புழைச்சுக்கிட்டான் நீ தின்னே சா கிடப்ப ஆனா புழைக்க மாட்ட என்னையா என்ன ப்ராப்ளம் என்ன கியர் மாத்தும் போது அடிக்கடி இன்ஜின் ஆஃப் ஆகுது என்னன்னு பாருங்க அண்ணே. யாருங்க என்ன வேணும்? இல்ல எங்க மொதல்ல வீட்டு வரைக்கும் வந்து கார் ரிப்பேர் பார்க்கணும். மெக்கானிக் யாரு? கொஞ்சம் இருங்க. நீங்க

கட்டிங் பிளேயர் நாங்க அத தமிழ புடுங்கின்னு சொல்றோம் இந்தாங்க இத வச்சு என்ன பண்ண போறீங்க இத வச்சு இவன் பல்லு ஒண்ணு ஒண்ணு தீன் தனித்தனியா புடுங்க போற அஹ் அந்த கழட்டிய எடு சின்ன கழட்டியா பெரிய கழட்டியா ரெண்டு கழட்டி எடுத்தீன்னு சொல்லுங்க அப்படின்னா என்ன நினைச்சோ மேனர் அனாச்சும் இத வச்சு

பனியில வெளியில நினைஞ்சிருக்கு அதான் சோக்கு எடுக்க மாட்டேங்குது கொஞ்சம் சரியாயிடும் சோத்துக்கு செய்ய கொஞ்சம் வண்டியை நல்லா தள்ளு இறங்கி தள்ளுங்க இன்னும் கொஞ்சம் தண்ணா சரி ஆயிடும் தள்ளுங்க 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 இன்னும் கொஞ்சம் உலகம் உண்டான காலத்துல இருந்து ஊட்டில இவ்வளவு வேர்வை வெறுத்தது ஏன் ஒருத்தனுக்கு தாயா என்ன யாரு ரிப்பேர் பண்ணேன் நேத்து சாய்ந்திரம் கூட நல்லா ஸ்டார்ட் ஆச்சுங்க இல்ல நாம் காட்டியே நான் கை வைக்காத இன்ஜினா எப்படிப்பட்ட மெக்கானிக் நானே அய்யய்யோ என்ஜினியர் காணும் நேத்து ராத்திரி அங்க படுத்த செட்டுலதாங்க படுத்துருந்தேன்

தையில இவனை என்றாலும் அடிக்கவே முடியாது இந்தாங்க நேற்று ராத்திரி செட்ல தானே படுத்த ஆமாங்க என்ன பண்ண இடியாப்பம் பயம் சாப்பிட்டேன் அதெல்லாம் ஒண்ணு வேணா வண்டி ரெடியா ஒரே ஒரு சின்ன வேலை தான் பாக்கி இருக்குன்னு சொன்னாருங்க என்னையா எப்ப பார்த்தாலும் சின்ன வேலை சின்ன வேலை கிட்ட இப்ப நான் அவசரமா போகணுமே அவசரமா போகணுமா அப்படின்னா வண்டி எடுத்துட்டு போங்க சின்ன வேலை தானே அத அப்புறமா பாத்துக்கலாம் சரி சரி இந்த நான் பேசிட்டேன் இத குடுத்து சரிங்க நான் வண்டி எடுத்துட்டு போறேன் அவர்கிட்ட சொல்ல உம் அந்த ஜீப் நான் வேலை பாக்கி இருக்குன்னு சொன்ன வேலை தானே இருக்குன்னு சொன்னீங்க என்ன வேலையா ஐயோ ஐயோ ஸ்டேரிங் நெட்டை டைட் பண்ணாம விட்டுட்டே இப்போ நான் என்ன செய்வேன் ஹரிஷ் மேல போய்டுவானே ஐயோ ஐயோ டேய் எங்க அடிக்கிறீங்க டேய் நீ எங்க கூட வாடா வர மாட்டே எதுல உன்னை நான் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கணும் வாடா வாடா ஏறா ஏறே அது வண்டி காப்பாத்தில்ல வளைஞ்சு வளைஞ்சு வேற போறானே சரி நெட் லூஸ் ஆகிட்டே இருக்குமே ஐயோ மாதிரியார் யார் பிரலோகம் போக போறாரு ஐயோ அநியாயமா ஒரு காதல் ஜோடிய காலி பண்ணிட்டேடா பாவி சபாதி உங்களுக்கு எதுல ஆச்சு நீ சொல்லிச்சே சொல்லிட்டேன் வேலை முடிச்சட்டோ ஹரிஷ் நிர்தி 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 எடுக்காத ஏன் يا பணமா நீங்க எல்லாரும் இன்னாரே பொணமா போய் இருப்பீங்க ஹரிஷ் அட பாவி வேலை முடியாம ஏன் يا வேட்டையா நான் குடுத்தேன் அந்த கம்ப்ளீட்டி தான் டேய் உன் லாரி ஏத்தி கொண்டு அடிச்சு ஏய் என்னடா சாப்பாடு போட்டாலும் திட்டுறீங்க போடலனாலும் திட்டுறீங்க உங்களோட ஒரே தொந்தரவா போச்சுடா ஏங்க சட்டசபையிலையும் பார்லிமெண்ட்லயும் கிளிகளின்னு கிளிக்கிறாங்கன்னு பேப்பர்ல போட்டிருக்க அது நம்ம கிளிங்களா அது ஒவ்வொருத்தரே இப்படி கிழிக்கிறதுரா இது நம்ம கிளி தெல்ல கிளி உயிருள்ள கிளிடா அதுதாங்க எந்த கிளின்னு எனக்கு புரியல இவருக்கு இப்ப ரொம்ப மத்ததெல்லாம் புரிஞ்சு போச்சு இது மத்தம் தான் புரியல போடா எங்க கிளி வளர்த்து பூனை கையில குடுத்துறாதீங்க பூனை போறேன் எல்லாரும் அது கிளிக்கும் பூனைக்கும் சொன்னது இல்லடா கிளி மாதிரி வளர்த்து பூனை மாதிரி கெட்ட மாப்பிள்ளைக்கு உதாரணத்துக்கு சொன்னதுரா இல்லீங்க அது கிளிக்கும் பூனைக்கு சொன்னதுதான் நீங்க முட்டாது பேசாதீங்க

இவன் கூட நான் வாழ்க்கை பூரா செத்துக்கிட்டு இருக்கேன் போடுற இல்லு சப்பாடை கீழே போட போறேன் டேபிள் எடுத்து வை